நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரி ஸ்டெல்லா கிரேஸ் அவர்கள் எடுக்க இருக்கிறார்கள், நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்து வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கொண்டு காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாய் இந்த காலை வேளையில தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்து இந்த நாளை காணும்படியாக செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இந்த குழுவில் இணைந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் பாடங்களுக்கு கடந்து செல்வதற்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா இந்த காலை வேளைக்காக நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாய் கர்த்தாவே நீர் வழிநடத்தி வந்தீர். கர்த்தாவே, ஏறெடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் பதிலளித்து அநேக அற்புதங்களை செய்து வருகிறீர். அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னும் கேட்கப்படாத ஜெபங்கள் அநேகம் இருக்கிறது ஆண்டவரே. மனமிறங்கி உதவி செய்து இந்த ஜெபங்களுக்கு பதிலளிக்கும்படியாய் நீர் நல்லது எங்களுக்கு செய்வீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் பொறுமையோடு இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தாங்க. இப்பொழுதுமாய் கர்த்தாவே நாங்கள் பாடங்கள் கடந்து செல்வதற்கு முன் இருக்கிறோம் கர்த்தாவே. நீர் எங்களோடு பேசும்படியாகவும் அது எங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கவும் அதன்படி நாங்கள் நடக்கவும் தேவன் எங்களுக்கு கற்றுத்தரும்படியாய் கெஞ்சி நிற்கிறோம். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நீங்க தொடும்படியாய் உம்முடைய கரத்துல தாழ்மையாக்கி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதிகனமாகியுமே உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். நாம் 3 பாடங்களை படித்து 4வது பாடத்துக்குள்ளே நாம் வருகிறோம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைத்தல், பிலிப்பியரிலும் கொலோசெயரிலும் கிறிஸ்து என்ற தலைப்பின் கீழாக இந்த 4வது பாடத்தில் தாழ்மையினால் ஒற்றுமை என்ற தலைப்பின் கீழாக நாம் இந்த வாரத்துல 5 தலைப்பின் கீழாக நாம் படிக்க போகிறோம். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமானது அது பிலிப்பியர் 2:2. நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். பிலிப்பியர் 2:2 வசனம் அப்படியாய் சொல்கிறது. இந்த நாளில நாம் பார்க்கிறோம், இந்த சனிக்கிழமை மத்தியான வேளையில நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்பின் கீழே நாம் படிக்க போகிறோம். இதுல நாம் பார்க்கிறோம், தாழ்மையில் ஒற்றுமை என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போகிறோம். தாழ்மை என்பது தேவனுக்கு பிடித்து ஒரு முக்கியமான குணமாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார் என்றால் தாழ்மைதான் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒற்றுமையின் அடிப்படையாகவும் காணப்படுகிறது. பவுல் அப்போஸ்தலன் எழுதிய பிலிப்பியர் மற்றும் கொலோசெயர் நிருபங்களில் தெளிவாக வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம், வலியுறுத்தப்படுகிறது. பிலிப்பியரில் தாழ்மையும் ஒற்றுமையும், இதுல பிலிப்பியர் 2வது அதிகாரம் 1வது வசனம் 1லிருந்து 5 வசனங்கள் இப்படியாய் நீங்கள் படித்து பாருங்கள். ஒரே மனதாயிருங்கள், தாழ்மையினால் ஒருவரை ஒருவர் தம்மை விட மேன்மையானவர்களாக எண்ணுங்கள். தாழ்மையில நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே மனதாய் இருக்க வேண்டும். தாழ்மையினால் ஒருவரை ஒருவர் தாழ்மையை விட மேன்மையானவர்களாக எண்ண வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுல பவுல் சபையில் ஒரே மனம், ஒரே அன்பு, ஒரே ஆவி இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இதை சபையில நாம் ஒரே மனமா இருக்க வேண்டும், ஒரே ஆவியா இருக்க, ஒரே அன்பு இருக்க வேண்டும். நம்ம இடத்துல சபையில அவர் எதிர்பார்க்கிறது ஒரே ஆவி இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். தாழ்மை இல்லாமல் உண்மையான ஒற்றுமை ஏற்படாது. நம்ம இடத்துல தாழ்மையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த தாழ்மை நம்ம எப்படி நம்ம இடத்துல கொண்டு வர வேண்டும்? தாழ்மையானது நம்ம திருச்சபையில எப்படி இருக்க வேண்டும்? ஒருவருக்கு ஒருவர் முறுமுறுக்காமல், ஒருவருக்கு ஒருவர் கோபித்துக் கொள்ளாமல், பொறாமைகள் இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் நம்மை அவர்கள் அநியாயமா பேசினாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம் தாழ்மையை அந்த இடத்துல காண்பிக்கும் பொழுது அது என்ன செய்யப்படுகிறது என்றால் அது வேறு விதமாக அது நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். சுயநலம், அகந்தை, இது பிலிப்பியர் 2:3 ஒற்றுமையை உடைக்கும். இது என்ன செய்யுது? சுயநலம், அந்த அகந்தை என்பது என்ன செய்கிறது? அந்த ஒற்றுமையை அது உடைக்கிறது என பார்க்கிறோம். இயேசு மிக சிறந்த தாழ்மையின் மாதிரி என்று சொல்லி பார்க்கிறோம். இது பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6-8 வரைக்கும் நாம் பார்க்கிறோம். அவர் தேவனாக இருந்தும் தம்மை தாழ்த்தினார். அதைத்தான் நம்மிடத்துல அவர் எதிர்பார்க்கிறார், தாழ்மையை நம்ம இடத்துல. அவர் தேவனாக இருந்தும் தன்னை கடைசி மட்டும் நாம் பார்க்கிறோம், தன்னை கடைசி மட்டும் அவர் தாழ்த்தினதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் விசுவாசிகள் அவரை போல தாழ்மையை வாழ அழைக்கப்படுகிறார்கள். அதனாலதான் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் தாழ்மையா, என்னுடைய பிள்ளைகள் தாழ்மையாய் வாழ வேண்டும், பெருமை கொள்ளக்கூடாது, அகந்தை கொள்ளக்கூடாது அப்படி என்று சொல்லி தேவன் இதுல பார்க்கிறார். தாழ்மை, தன்னல மறுப்பு, ஒற்றுமை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
அதே விதமாக கொலோசெயர்ல கூட நாம் பார்க்கிறோம். இதுல கொலோசெயர் 3வது அதிகாரம் 12ல இருந்து 14வது வசனம் வரை நாம் பார்க்கிறோம். தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை, அன்பு எல்லாவற்றையும் ஒன்றாக்க பிணைப்பாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இது எல்லாவற்றுக்கும் என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த தாழ்மை, சாந்தம், நீடிய பொறுமை, அன்பு, தயவு எல்லாம் என்ன செய்கிறது என்று சொன்னால் அதை நாம் ஒன்றாக நம்ம பிணைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவில் புதிய மனிதர்களாக வாழும் ஒருவரின் அலங்காரம் தாழ்மை. என்ன, கிறிஸ்துல புதிய மனிதராக வாழ வேண்டும் என்று சொன்னால், அது ஒரு அலங்காரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது என்ன செய்கிறது என்று சொன்னால், அதை என்ன எதிர்பார்க்கிறது என்று சொன்னால் தாழ்மையை எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். தாழ்மை இல்லாமல் பொறுமையையும் மன்னிப்பும் முடியாது. இது தாழ்மை நம்மிடத்துல இல்லை என்று சொன்னால் பொறுமையும் மன்னிப்பும் என்ன செய்யாது என்றால் அதை மன்னிக்க முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவருக்கொருவர் குற்றம் இருந்தாலும் மன்னிக்க தாழ்மை அவசியம். நம்மிடத்துல சப்போஸ் நமக்கு ஒருவருக்கொருவர் நம் குற்றம் சொல்லுகிறவர்களா இருந்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? தாழ்ந்து போகும்போது அது என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த தாழ்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் இதுல முக்கியமாக நமக்கு என்ன செய்யப்படுகிறது என்றால் அதுல இது முக்கியமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு, அதுதான் ஒற்றுமையின் பிணைப்பு. நம்ம அன்பு காட்டும் பொழுது என்ன செய்கிறது என்று சொன்னால் ஆண்டவர் நம்மிடத்திலே எத்தனை அன்பு, தயவு நம் இன்று நாளில் இருப்பது அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அதுதான் என்ன செய்கிறது என்று சொன்னால் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், அவருடைய அன்பு இல்லை என்று சொன்னால் நமக்கு என்ன செய்ய முடியாது, நம்மால் இந்த உலகத்துல வாழ முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளுகை செய்ய கடவுது என்று சொல்லி கொலோசெயர் 3:15 நாம் பார்க்கிறோம். தாழ்மை உள்ள இடத்தில் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைக்கும். நம்ம குடும்பத்துல கூட பார்க்கிறோம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை நம்ம இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் தாழ்மை நம்ம இடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்பொழுதுதான் நம்ம குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம், ஒற்றுமை இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே விதமாக பிலிப்பியரும் கொலோசெயரும் ஒப்பிடும் பொழுது பிலிப்பியர் கொலோசெயர் தாழ்மையின் மாதிரி, இயேசு தாழ்மையின் ஆடை, விசுவாசி தன்னல மறுப்பு, மன்னிப்பு, ஒரே மனம், அன்பு, அன்பின் பிணைப்பு, சபை ஒற்றுமை, கிறிஸ்துவின் சமாதானம். இதுல அநேக காரியங்களை ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்? ஆண்டவர் தாழ்மையின் ஒரு மாதிரியாக இருந்ததை நாம் பார்க்கிறோம்.
அவரை கொல்ல அவர்கள் வரும்பொழுது அவரை துன்புறுத்தினார்கள், அவரை அவமானப்படுத்தினார்கள், ஈட்டியால குத்தினார்கள், துப்பினார்கள். மிகவும் வேதனைக்குள்ளாக அவரை நடத்தும் பொழுது அவர் மௌனமாய் இருந்ததை ஒரு வார்த்தையும் அவர் பேசவில்லை. எத்தனை தாழ்மையை அவர் காட்டினார். அதைத்தான் நம்மிடத்துல நம்முடைய திருச்சபையில அநேக போராட்டங்கள், அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அதுல நமக்கு நான் பெரியவன், நீங்கள் பெரியவர்கள் என்று சொல்லி பொறாமையினாலும், எனக்கு தான் இது கிடைக்க வேண்டும், எனக்கு தான், நான் தான் இதை செய்ய வேண்டும், என்னுடைய குடும்பம் தான் முதல்ல இருக்க வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட காரியங்கள் நம் சபைகளிலும் அதே விதமாக நான் தான் பெரியவன், இல்லை மனைவி சொல்வது நான் தான் பெரியவன், இப்படி குடும்பங்களிலும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு என்னத்தை கற்றுத்தர இந்த நாளில நாம் இதுல படிக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் தான் முன்மாதிரி. அந்த தாழ்மையின் ஆடையை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே விதமாக நம் வாழ்க்கை பயன்பாடு, குடும்பத்தில், சபையில், சமுதாயத்தில் தாழ்மையை நடந்தால் சண்டைகள் குறையும். இதைத்தான் நம் குடும்பத்துல மட்டுமல்ல, திருச்சபையில் மட்டுமல்ல, சமுதாயத்துல கூட நம்ம எப்படி இருக்க வேண்டும், நம்மை தாழ்மையாக, இல்லை நான் பெரியவன் என்று சொல்லிக் கொண்டு நாம் இருக்காதபடி அவர் என்ன செய்கிறார் என்றால், நான் என்ற மனப்பான்மையை குறையும், நான் என்பதை நான் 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 என்று இல்லாமல் அது குறையும் போது, நான் என்பது குறையும் பொழுது நாம் என்ற ஒற்றுமை வளர்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசுவை போல தாழ்மையாய் வாழும் பொழுது தேவனுடைய மகிமை வெளிப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். தாழ்மை இல்லாமல் ஒற்றுமை இல்லை. பிலிப்பியரும் கொலோசெயரும் நமக்கு சொல்லும் முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவை போல தாழ்மையாய் வாழுங்கள், அப்பொழுது அன்பு சமாதானமும் ஒற்றுமையும் நிலைக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல இந்த நாளில, இந்த மத்தியான வேளையில நாம் பார்க்கிறோம். நாம் ஞாயிற்றுக்கிழமை பாடங்களுக்கு நாம் கடந்து செல்லும் பொழுது இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறது என்னவென்று சொன்னால், பிலிப்பியில் பிரிவினை என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்கிறோம். இதுல இந்த பிலிப்பியர் புத்தகத்துல 2வது அதிகாரம் 1-3 வசனங்கள் நமக்கு இங்க ஒரு கேள்வியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திருச்சபையில் பிரிவினைக்கு வழி நடத்தக்கூடிய காரணிகள் என்ன, பவுல் அதற்கு சொல்லுகிற தீர்வு என்ன என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது 2வது அதிகாரம் 1-3 வசனங்கள். ஆதலால் கிறிஸ்துக்குள் யாதொரு ஆறுதல், அன்பினாலே யாதொரு தேறுதலும், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்து ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களில் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். ஆண்டவர் என்ன எதை நம்ம இடத்துல இந்த பிரிவினை திருச்சபையில் பிரிவினைக்கு வழிநடத்தக்கூடிய காரணிகள் என்ன என்பதை இதுல தெளிவாக நமக்கு கொடுக்கிறது. நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம இடத்துல தாழ்மையை நாம் ஒருவருக்கொருவர் மன்னித்து நம்ம அன்பா இருக்கத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட காரியங்களை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதை நாம் பார்ப்போம். இதுல தன் ஸ்தாபித்து அதிகமாக நேசித்த ஒரு திருச்சபையில் பகையும் போட்டியும் மனப்பான்மையும் நிறைந்திருக்கிறதை கண்ட பவுல் மிகவும் வருந்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த பிரச்சனைகள் நாம் புரிந்து கொள்வதற்கு அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் உதவுகின்றன. அதாவது வாது என்பதற்கான கிரேக்க வார்த்தை சுயநல ஆசை என்று சொல்லி பார்க்கிறோம். கட்சி மனப்பான்மை என்ற அர்த்தம். ரோமில் பவுலை எதிர்த்து கிறிஸ்துவின் நோக்கத்தை விட தங்களை முன்னிறுத்தி முயன்ற சுயநலவாதிகளை குறிப்பிடுவதற்கு பிலிப்பு 1:16 நாம் பார்க்கிறோம். அதுல என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சிலர் என் கட்டுகளோடு உபத்திரவத்தையும் கூட்ட நினைத்து சுத்தமானதோடு கிறிஸ்துவை அறிவியாமல் விரோதத்தினால் அறிவிக்கிறார்கள். நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை நாம் சுத்த இருதயத்தோடு நாம் அவருக்கு அறிவிக்காதபடி என்ன செய்கிறது என்று சொன்னால், சபைகளில் இது பொறாமையினாலும் அது என்ன செய்கிறது, இந்த இடத்துல நாம் வருகிறதை பார்க்கிறோம். விரோதத்தினால கிறிஸ்துவை அறிவியாமல் விரோதத்தினால் அறிவிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த விரோதம், இந்த கோபம், இந்த பொறாமை, இது எல்லாம் ஆண்டவருக்கு அது அருவருப்பான ஒரு காரியம். அதற்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே விதமாக இந்த சுயநல ஆசை மாம்ச கிரியைகளில் ஒன்று என்று நாம் சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இதுல கலாத்தியர் புத்தகத்துல நாம் பார்க்கிறோம். 5:20 இப்படியாய் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
5:20 வசனம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது. விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல அநேக விக்கிரக ஆராதனைகளாலும் அதனால பில்லி சூனியங்களும், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியத்திற்கு நாம் என்ன செய்கிறோம்? அதற்கெல்லாம் எங்கே பொறாமையும் சுய நல்ல ஆசையும் இருக்கின்றதோ அங்கே ஒழுங்கினமும் எல்லாவித தீய செயல்களும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது பொறாமை, அந்த சுயநல ஆசை, நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள் தான் இருக்க வேண்டும், அடுத்தது என்னுடைய சந்ததியை தான் இந்த திருச்சபையில் ஆள வேண்டும், அவர்கள்தான் முதன்மையில இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பொறாமை எங்க இருக்கிறது, சுயநலம், முதலாவது பொறாமை சுயநலம் எங்க இருக்கிறதோ அந்த இடத்துல என்ன செய்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல நாம் எல்லா விதமான ஒழுங்கின்மையும் தீய செயல்களும் இருக்கிறது என்று யாக்கோபு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இது எல்லா விதமான செயல்களும் இங்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதெல்லாம் நம்ம விட்டு நமக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்ளதான் நம்மை அழைத்திருக்கிறார்கள். யாக்கோபு 3:16 நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதும் வைராக்கியமும் விரோதமும் எங்க உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செயல்களும் உண்டு. நமக்கு வைராக்கியம், அந்த விரோதம், ஆண்டவர் என்னை எப்படியாக தன்னை தரைமட்டமாய் தாழ்த்தினாரோ அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் என்னில வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். அதைத்தான் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரிவினைகள் என்னை விட்டு விலக வேண்டும் ஆண்டவரே. இந்த கோபங்கள், இந்த வைராக்கியம் என்னை விட்டு நாம் பார்க்கிறோம். அநேக நாட்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். திருச்சபையில் ஒருவருக்கொருவர் நாம் பேசிக்கொள்வது கிடையாது. அதே விதமாக குடும்பத்துல கூட பிள்ளைகளிடத்துல பெற்றோர்கள் பேசுவதில்லை, கணவனிடத்துல மனைவி பேசுவதில்லை, மனைவியிடத்துல கணவன் பேசுவதில்லை. நான் குடும்பத்துல அப்படிப்பட்ட வைராக்கியங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகல வேண்டும் என்று சொல்லிதான் நம்மை ஆண்டவர் இந்த கால வேளையில நாம் பார்க்கிறோம். வீண் பெருமை என்பதற்கு கிரேக்க வார்த்தை இங்கு மட்டும் வருகிறது, துணிகரம். இதுல நாம் அநேக காரியங்களை பார்க்கிறோம். துணிகரமான செயல்கள், இந்த வார்த்தையை நாம் என்ன செய்கிறது? பவுலார் வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரோடு ஒருவர் கோபம் ஊட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இதுல பார்க்கிறோம். இதுலயே அநேக காரியங்கள் நமக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே விதமாக நமக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பிரச்சனைக்கு பவுல் சொல்லுகிற தீர்வுகளை நாம் கவனிக்கும்படியாக தான் இதுல ஒரு காரியம் நமக்கு பொறாமை நம்மளுக்கு ஒருவர் மேல் ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க வேண்டும் என்று சொன்னால், கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த இடத்துல நம்ம கலாத்தியர் 5:26 நமக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் ஒருவரை நாம் கோபப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும், இடத்துல அன்பா இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமல் நாம் என்ன மன தாழ்மையை ஆண்டவர் எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் இந்த பவுலார் இந்த கொலோசெயர் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். எனக்கும் அப்படிப்பட்ட தாழ்மையும் மன தாழ்மையும் கர்த்தாவே நீங்கள் இந்த எங்களுக்கு கொடுங்க என்று சொல்லி ஆண்டவர் இடத்துல நான் ஒருவருக்கும் நான் பொறாமை கொள்ளாதபடி, ஒருவர் மேல் ஒருவர் நான் பகை ஏற்படுத்தாதபடி, அவர்களை கோபப்படுத்தாதபடி, நான் என்னுடைய சுயநலத்தினால் நான் வாழாதபடி உம்முடைய சித்தத்திற்கு நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி நாம் இந்த உலகத்துல வாழ வேண்டும். இதற்கு அநேக பிரச்சனைகளுடைய தீர்வை நாம் பார்க்கிறோம். எப்படி பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது நமக்கு இங்க 6 காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது என்னவென்று சொன்னால் கிறிஸ்துக்குள் ஆறுதல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் முன்மாதிரியே தீர்வு என்று ஊக்குவிக்கின்றன. இது எதுவுமே நமக்கு வேற எதையும் நாம் பார்க்க வேண்டாம். ஆண்டவர் இந்த உலகத்துல தாழ்மையின் ரூபமாக வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஒரு ராஜாதி ராஜா, அவர் எப்படி வாழக்கூடிய ஒரு மனிதர் இந்த உலகத்துல வரும்பொழுது தன்னை முழுமையாய் தரை மட்டுமாய் தாழ்த்தி எனக்காகத்தான், என்னுடைய பாடுகளுக்காகத்தான், என்னுடைய அக்கிரமத்திற்காகத்தான், என்னுடைய மீறுதலுக்காகத்தான், எனக்கு இருக்கிற இந்த சுய சிந்தை என்னில் அழிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்தார், தாழ்மையின் ரூபமாக ஒரு மாட்டு தொழுவத்தில் அவர் பிறந்ததை நாம் பார்க்கிறோம். நம்மை நான் என்று சிந்திக்கும் பொழுது அவர் அந்த கல்வாரி சிலுவையினுடைய அந்த காட்சியை நாம் பார்க்கும் பொழுது என்னில் இருக்கிற அந்த சுயநலமானது அது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது மரித்து போக வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்மை பார்த்து அழைக்கிறார். இதற்காகத்தான் இந்த பாடங்கள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் படிப்பது மட்டுமல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில நான் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்திக்க வேண்டும். அதை நாம் யோசிக்க வேண்டும். இதை படிக்கிற பிள்ளைகள், இதை கேட்கிற பிள்ளைகளாகிய நாம் இந்த சுயநலத்தை வெறுத்து ஆண்டவர் எப்படியாக எனக்காக தாழ்மையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தாரோ அதே போல என்னிலும் அந்த தாழ்மையானது உருவாக வேண்டும். அந்த சுயநலமானது மரித்து போக வேண்டும். எனக்குள்ள பொறாமை இல்லாமல் எனக்குள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் நான் கோபப்படுத்தாதபடி எனக்கு இருக்கிற எல்லா மற்றும் வெறுத்து ஆண்டவருக்காக இந்த உலகத்துல நான் வாழ்கிற நாட்கள் எல்லாம் அநேக பிள்ளைகளுக்கு இவர்கள் தாழ்மையாய் வாழ்ந்தார்கள். இவரிடத்துல கோபமே நம்ம அநேக பேரை நாம் பார்க்கிறோம். அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் அவர்களுக்கு கோபமே வருவதில்லை என்று சொல்லி. ஆனால் நமக்கு என்ன செய்கிறது என்று சொன்னால், நான் எப்படியாக இருக்கிறேன், ஆண்டவர் எதை என்னிடத்திலிருந்து வெறுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில நம்மை அழைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரிடத்துல நான் எந்த இடத்துல இப்பொழுது இருக்கிறேன், என்னுடைய மன நிலைமையானது எப்படிப்பட்டதா இருக்கிறது, ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா, இல்ல குடும்பத்துல பிரச்சனைகள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க அப்பா, இனி ஒரு நாட்களில நான் என்ன செய்யக்கூடாது, நீர் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தீரோ அதே போல நானும் வாழ வேண்டும் என்று சொல்லி என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான் இந்த உலகத்துல உமக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டும், உம்முடைய குணம் என்னில தரிக்க வேண்டும் ஆண்டவரே, உம்மை நான் அணிந்து கொண்டு மற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே நான் உம்மை போல அந்த கிறிஸ்து என்னில வாழ்கிறார் என்பதை நான் வெளிப்படுத்த என்னை எடுத்து பயன்படுத்துங்கள் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். இரண்டாவது காரியம் அன்பில் தேறுதல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல நான் உங்களிடம் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று இயேசுவின் தெய்வீக அன்பை காட்டுமாறு கட்டளையிடுகிறார். இது யோவான் 15:12 நாம் பார்க்கிறோம். நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல. இதை படிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மிடத்துல எத்தனை அன்பா இருந்திருக்கிறார். நான் என்ற இந்த சுயநலம் என்னிலிருந்து விலக வேண்டும் சாமி. நான் எனக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, நாங்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் மற்றவரிடத்தில் அன்பா இல்லையோ என்று சொல்லி நாம் யோசிக்கத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், என் தேவன் எனக்காக என் மீது எத்தனை அன்பு உள்ள ஒரு தகப்பன் எனக்கு கிடைத்திருக்கிறார். இந்த உலகத்துல ஒருவரும் தரக்கூடாத ஒரு அன்பை என்னுடைய பிள்ளைகளோ, என்னுடைய கணவனோ, என்னுடைய பெற்றோர்களோ, என்னுடைய உடன் பிறந்தவர்களோ எனக்கு கொடுக்க முடியாத அன்பை என் தேவன் என் மீது வைத்திருக்கிறார். நான் அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறேன்? நானும் ஆண்டவரே, நானும் அன்பாயிருக்க வேண்டும். நானும் மற்றவரிடத்துல இத்தனை நாட்கள் கோபித்துக் கொண்டிருக்கலாம், இல்லை நான் அநேக நாட்கள் ஒருவரிடத்துல பேசாமல் இருந்திருக்கலாம், இல்லை அநேக ஒருவரை நான் குற்றம் சாட்டி கொண்டிருந்திருக்கலாம், ஒருவர் மீது நான் பொறாமை கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் நான் எப்படி உங்களில் அன்பா இருக்கிறது போல நீங்களும் அன்பாயிருங்கள். அவர்கள் எத்தனை முறை மன்னித்தால் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, எத்தனை முறை அவர்கள் பாவம் செய்தாலும், எத்தனை முறை நமக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆண்டவரிடத்துல ஆண்டவரே நான் அவர்களிடத்துல அன்பா இருக்க விரும்புகிறேன், அப்படிப்பட்ட உள்ளத்தை அவர்களுக்கு தாங்க, என்னுடைய அன்பை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், அதற்காக நான் சுயநலத்தை இழந்து விட்டேன் என்று சொல்லி அல்ல. நான் ஏன் வணங்கி செல்ல வேண்டும், எதற்காக நான் போய் பேச வேண்டும், அப்படியெல்லாம் இல்லாமல் நானும் எனக்கு இரக்கம் பாராட்டின என் தகப்பனை போல, என்னிடத்தில் அன்பா இருக்கிற என் தகப்பனை போல நானும் மற்ற இடத்துல அன்பா இருக்கத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். மூன்றாவது, ஆவியில் ஐக்கியம். ஆவியானவரின் பிரசன்னத்தால் ஆதிகால திருச்சபையில் கிறிஸ்துவ உறவு உருவானது என்று சொல்லி பார்க்கிறோம். இதுல ஜெபத்தில் தரித்திருத்தல் இருங்கள் என்று சொல்லி நாம் ஜெபத்தில எவ்வளவு நேரம் தரித்திருக்கிறோம்? இந்த குணாதிசயங்களும் என்னில வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொன்னது போல தாழ்மை, என்னிடத்துல சுயநலம் எல்லாம் என்னை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னால், இதை யாரிடத்துல நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல மட்டும்தான் நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். அது என்னையில வர வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரிடத்துல நான் எத்தனை நேரம் பேசுகிறேன்? ஆண்டவரே, உம்முடைய குணங்கள் என்னில வெளிப்பட வேண்டும், என்னை பிரதிபலிக்க வேண்டும், அதற்கு ஒரு கருவியாக என்னை பயன்படுத்துங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல 2 கொரிந்தியர் 13:14 வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் உங்களில் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம்மள என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம் அனைவரோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக உருக்கமான பட்சம் அல்லது மனதுருக்கம். இது கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டு வந்த தெய்வீக குணம். இதுல அநேக வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நாம் பார்க்கும் பொழுது நல்ல சமாரியன் மற்றும் கெட்ட குமாரன் உவமையில் எடுத்து காட்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு நல்ல சமாரியன் கதையும் நமக்கு தெரியும், அதே போல கெட்ட குமாரனுடைய கதையும் நமக்கு தெரியும். ஒருவன் தன்னை தான் வெறுத்து என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல நாம் வரும்பொழுது என்னுடைய சுயநலங்கள் எல்லாவற்றையும் விட்டு, என்னிடத்தில் இருக்கிற அந்த பெருமைகள் எல்லாவற்றையும் விட்டு நான் ஆண்டவரிடத்துல வரும்பொழுது, ஆண்டவர் எனக்கு அந்த பரலோக ராஜ்யத்துல அந்த சிங்காசனத்துல அவர் அமர்ந்திருக்கிற அந்த இடத்துல எனக்கு ஒரு இடத்தை அவர் என்ன செய்வார் என்று சொன்னால் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோட நாம் கெட்ட குமாரனை போல தன்னை வெறுத்து, ஆண்டவரே நான் உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், மன்னியுங்கள் என்று சொல்லி, இத்தனை நாட்கள் நான் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்தவனாக என்னுடைய நான் பிறந்தது முதல் கிறிஸ்துவனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னில் இப்படிப்பட்ட அதாவது பொறாமை, அதாவது துர்க்குணம், கோபம், மூர்க்கமான எல்லாம் என்னிடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கு. அதையெல்லாம் இன்றைய தினத்துல நான் எல்லாவற்றையும் வெறுத்து, ஆண்டவரே அதையெல்லாம் நான் துறந்து உம்மிடத்துல வருகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். இரக்கம் இயேசு கிறிஸ்துவானவர் வெளிப்படுத்திய இந்த குணத்தை அவரது பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தல் புத்தகத்துல நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி லூக்காவின் புத்தகத்துல 6:36 நாம் பார்க்கிறோம். எப்படி அவர் இரக்கம் நமக்கு பாராட்டி, இரக்கத்தை அவர் நமக்கு பாராட்டி இருக்கிறார். அந்த இரக்கத்தை நான் மற்றொரு பாராட்ட வேண்டும் என்று சொல்லிதான் நம்மை இந்த காலை வேளையில அழைக்கிறார். எத்தனை பேருக்கு நாம் இரக்கம் பாராட்டி இருக்கிறோம்? எத்தனை பேருக்கு என்னுடைய இந்த வாழ்க்கை பயணத்துல நான் இரக்கம் பாராட்டி இரக்கம் செய்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். அதே விதமாக ஏக சிந்தையும் ஏக அன்பு உள்ளவர்களுமாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்தல் என்று சொல்லி 6வது இந்த பாயிண்ட் ஆனது நமக்கு கொடுத்திருக்கிறது. எத்தகைய ஒரு காட்சி இதைவிட ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை பவுல் எப்படி வெளிப்படுத்த முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவிலிருந்து சிந்தையே நம்மிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுலானவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்மை இந்த காலை வேளையில நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், 2:5 நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் சிந்தையில இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. எப்படி அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் தன் பிள்ளைகளுக்காக. என் பிள்ளைகள் இந்த எல்லாவற்றையும் விட்டு நான் முன்மாதிரியாக என்னையே நான் அர்ப்பணித்திருக்கிறேன், நான் என்னையே கொடுத்திருக்கிறேன், இதிலிருந்து என்னுடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அநேக பாடங்களை நமக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார் இந்த நாளில நமக்கு அநேக காரியங்களை குறித்து நம்மிடத்துல வெளிப்பட்டிருக்கிறார். நாம் இந்த பிரிவினைகள், கோபங்கள் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவர் எப்படி மன தாழ்மையாய் தன்னை ஒப்பு கொடுத்து நம்முடைய நமக்காக அன்பு உள்ளவரும் இரக்கம் பாராட்டி நமக்கு கிருபை பாராட்டி ஒவ்வொரு நாளும் ஜீவனை கொடுத்து நம்மை வழிநடத்தி வருகிறார். நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நாம் இந்த உலகத்துல ராஜாக்களாகவும் ராணிகளாகவும் வாழத்தான் தேவன் அழைத்திருக்கிறார். அதுல நான் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னில் இருக்கிற எல்லாவற்றையும் வெறுத்து நான் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக என் ஆண்டவருடைய அந்த சிந்தையானது என்னிலும் இருக்க வேண்டும். அவர் எப்படி அன்புள்ளவர்களாய் இருந்தாரோ அதே போல நானும் அன்பு உள்ளவர்களாய் இருந்து வாழ நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். நம்முடைய எல்லாவற்றையும் விட்டு விலகி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். இந்த காலை வேளையில நம்மை தேவன் ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் இந்த உலகத்துல சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நாம் வாழ்வோம். நம்முடைய கோபத்தினால என்ன செய்கிறது? நம்முடைய உடல் பலவீனப்படுகிறது, நம்முடைய முகங்கள் மாறுகிறது, நம்முடைய என்ன செய்கிறது என்று சொன்னால் ஆண்டவர் நம்மிடத்துல அதையெல்லாம் வெறுத்து நம் ஆண்டவருக்கு நம் எப்படியாக அவர் இந்த உலகத்துல வாழ்ந்தாரோ, தன்னை பிரதிபலித்தாரோ, முன்மாதிரியாய் வைத்து போனாரோ, அதையே நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அவரையே பின்பற்றி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் வாழத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதை நாம் கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவனுக்காக வாழ நம்மை தேவனிடத்துல ஒப்பு கொடுப்போம். நம்மை தேவன் ஆசீர்வதிப்பாராக. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.